அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குதாயா. காரியமும் கை விட மாட்டேங்குது, காரியமும் கைவிட்டு போயிடுது. இல்லையா? விண்ணப்பட்டு போய் நிக்குது. மாடோர் பக்கம் கண்ணோர் பக்கமா தெசுமாறி நிக்குது. சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு அவமானப்பட்டு இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறேன் இல்லையா? இதை நல்லபடியா மீட்டு சிக்கலெல்லாம் விடுவிச்சு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கூட சேர்த்திடலாமா? சேர்த்தி பேர் வாங்கி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கணும். தைரியமா இல்ல. என்னை நம்பி வந்துட்டீங்களா? இனிமேல் அந்த தப்பு இருக்கக்கூடாது. ஒரு பொண்ணானால சொல் பேச்ச கேட்டு நீ பட்டி முடங்குது, புரிஞ்சுதா? உன்ற பக்கம் இல்ல அங்க. அடியா அராங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்கிறியே இல்லையா? இன்னைக்கு கைக்கு வந்தது மறுபடியும் கை விட்டு போய் நிக்குது. என்ன சொல்ற இல்லையா? ஓமலூர் பட்டி அத்தனை இன்னைக்கு பரிதவிச்சு நிக்குதாயா. தொழிலும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, இல்லமும் சின்னாபின்னப்பட்டு போச்சு. இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற. இதை நல்லபடியா பேர் வாங்கி கொடு, தொழிலையும் ஓட்டி அதையும் கைப்பற்றி கொடு கேட்டுட்டு நிக்கிறியாயா. மூணு கூடவே வந்து நிக்கிறனாயா. எல்லாரும் பங்கமெல்லாம் மீட்டு கொடுத்தேன். போதுமா? சொன்னது புரிஞ்சுதா? புரியுதா? ஓ வரம்போ திருவண்ணாமலை
திருவண்ணாமலை நீங்க வாங்க சார்.
வர சொல்லு, வர சொல்லு.
தலை நிமித்துங்க, பார்த்துக்கோங்க.
திருப்பத்தூர். அடியா தாயே உலகமே சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு உண்டா இல்லையா?
ஆமாங்க.
மொண்டி கட்ட நீவ முடியல. பொன்னாளுக்கு சொல்றேன், இத பொன்னால நோவு நொடியை நீக்கி விட்டு கும்பிட்ட தேவாதி இங்க கையிட்டுடுது உண்டா இல்லையா? என்னை நம்பி வந்து நில்லு, நிக்க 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 நடைபெற்று போடலாம்.
சரி,
போ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
நீங்க பிடிச்சிக்கலாம். போயிட்டு வாங்க. பதில்.
ஏமாந்த பொழச்சிருச்சாயா. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு உண்ட சொத்தையே அபகரிக்க பாக்குறாங்க. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நாலாபத்துல தடுமாறி நிக்குது. அடியானுக்கும் தொழில் முறை சின்ன பண்ணி நிக்குது, பொன்னாளுக்கும் சின்ன பண்ணிட்டு நிக்குது. உண்டா இல்லையா? இதை நல்லபடியா பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. போதுமா? கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்கிறேன், வெளிநாட்டு உத்தியோகத்துக்கும் உத்தரவு கேட்கிறேன், ரெண்டையுமே நடத்தி கொடுத்தனாயா. அடியானுக்கும் அப்படித்தான் தொழில் முறை கூட வர்ற அந்த அம்மாவாசை முடியிட்டு அது வரைக்கும் பொறு, அதுக்கப்புறம் உத்தரவு கொடுத்தேன். போதுமா?
சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு நான் சாணேர்ந்து முளைஞ்சிருது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி நிக்குது. அந்த சிக்கலை விடுவிச்சு என்னை பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எத்தனை ஏளனம் பேசுறாங்க பாத்தியா? இதுக்கெல்லாம் விட கொடுத்து உன்ற பட்டியை வாழ வச்சு கைப்பற்ற வேண்டியதை கைப்பற்றி போடலாம், பாடம் கற்பிக்க வேண்டியது காப்பிச்சு போடலாம். போதும். மறுபடியும் சொல்றது புரியுதா புரியலையா? அதனால சொல் பேச்சுனால இன்னைக்கு எல்லாம் அலங்கோலமா நிக்குதாயா? அதை நான் பாருன்னு காமிச்சு போடலாம். புரிஞ்சுதா? வர வேண்டியது எம்பு போதுமா?
வாங்க, தலை நின்னுக்குங்க.
அடியா தாயே, ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன் தகிரிமா நில்லு. உன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு வந்தாச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? உன்ற காரியம் ரெண்டு காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்குது. ரெண்டு காரியத்துக்கும் முன முடியாத சாதிச்சு கொடுத்தனாயா. ரெண்டாவது பொண்ணா பிரச்சனை கொஞ்சம் பொறுமையா நில்லு, அதை கலைஞ்சு எடுத்துட்டு வரணுமாயா. புரிஞ்சுதா? அவசரப்பட்டுட்டேன்னா சின்ன பண்ண மாதிரி போயிடும். கலங்க வேண்டாம். நான் இந்த அம்மா அமாசிலிருந்து மாற்றம் தந்துடுறேன். இது சத்தியமா. இந்த தொழில் போக்குவரத்துக்களை அதை வச்சுக்கோ. இந்த தாய் ஓ இந்தா கூட வரம்போ சங்ககிரி அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியே இல்லையா? இல்லத்துக்குள்ள இன்னைக்கு எல்லாமே ஒண்ணுமே சமாளிக்க முடியாது நிக்குதப்பா. தொழில் முறையும் உளுந்து போச்சு, வருமானமும் பத்த மாட்டேங்குது. நமக்கு வர வேண்டியது வராம இன்னைக்கு சவால் போடுது இல்லையா? அந்த சவாலுக்கு முதல் அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகுதிமான இல்லை, என்னை நம்பி வந்துட்டீல, நான் ஒரு பாதை காமிக்கிறேனப்பா. அந்த பாதையில போ, எந்த விதத்துல சிக்கல் இல்லாம நெளிவு சொலிவு இல்லாம புடிச்சிட்டு வந்துடலாம். போதுமா? கருப்பங்கோட்டையில வந்து உனக்கு முதல் வாக்கு உனக்கு புரிஞ்சுதா? இன்னைக்கு 1000 ஏடு எடுத்தாலும் சரி, அந்த ஏட்டுல முதல் ஏடு உனக்கு நடத்தி தரனப்பா. போதுமா? கொஞ்சம் நம்பி நம்பாம வந்த, இப்ப நம்புறியா? இந்த அப்படி ஓ வர்றேன் போ.
வேண்டாமா?
சொன்னது புரிஞ்சுதா? அடியா கோட்டையில கொடி நாட்டி வச்சிருக்கேன்னப்பா.
ஆமாங்க, ஆமாங்க சார்.
இல்லையா? தொழில் முறையும் இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்தாச்சு. ஒரே ஒரு குறை, அது குறை ஒன்றதெல்லாம் புரிஞ்சுதா?
ஆமாங்க,
அவங்க பிடிக்கணும்ல.
ஆமாங்க,
ஐயா நான் தான் கத்தி ஏறணும்னு முதல்ல சொல்றேனே, என்னை கடுகளவும் குறைச்சு மதிப்பிட கூடாது.
ஆமாங்க,
கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டா 100 தடவை வந்தாலும் ஏடு எடுக்க முடியாது.
ஆமாங்க.
நீயே முதல்ல என்கிட்ட வரமா வரமுங்கிறதுனால ஒரு வாரிசு கொடுத்தேன்.
கொடுத்தீங்க.
உடச்சா பேசுறேனே, மூத்த கண்ணுக்கு வாரிசு ஒண்ணு கொடுத்தாச்சு, என்ன ஆசைக்கு ஒண்ணு கொடுத்தாச்சு, ஆஸ்திக்கு ஒண்ணு வேணும்.
பேசுங்க. ஆமாங்க, வேணுங்க.
முதல் உனக்கு லட்சுமி தர்றேன்னு சொன்னேன், கொடுத்தாச்சு.
ஆமாங்க,
இப்போ ஆண் வாரிசு ஒண்ணு வேணும் அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாங்க.
இந்தா இல்லையா? அவங்க பிடிக்கணுமா இல்லையா?
பிடிக்கணும்.
சரி, அந்த வாரிசும் உனக்காக கொடுத்தேன், எனக்காக இந்த வாரிசு என் குடும்பம் தலையோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க. ஆமாம்,
பேர வேணுமா?
ஆமாங்க.
திருவிழாக்குள்ளார உத்தரவு போட்டு தரனாயா, கலங்க வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
நீ கேட்டு நான் என்ன செய்யாம விட்டுருக்கேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
எல்லாமே செஞ்சுட்டீங்க.
இதையும் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அது நடத்திட்டா என்னென்னமோ மனசில் நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
நடத்தி போடலாம் உங்ககிட்ட அதை வாங்கி போடுவேன்.
ஆமாங்க.
போதுமா, கலங்க வேண்டாம். அதே மாதிரி தேங்காய் விலை எச்சேருதப்பா, பருப்பு விலை எச்சேருதப்பா, ஏமாந்து விட்டு அடிச்சிடாத.
சரிங்க. சரிங்க.
குடி, நான் வர்றேன் போ.
சரிங்க.
அண்ணா வாங்கண்ணா.
மாலை கொடுத்து மாலை வாங்கிக்கிறேன்.
ஆமாம் சரி
மாலை கொடுத்து மாலை வாங்கிக்கிறேன்.
சரி சரி
புரிஞ்சுதா? அது வரைக்கும் மாலையை வச்சிடுறேன்.
சரி சார்.
ஏன்னா அதுக்காக நீ வர்ற போது மாலை இல்லாத வந்தா நான் மாலை கொடுக்க மாட்டேன்.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
புரியுது புரியுதுங்க சாமி.
தாயே இங்க வா என்ற கொஞ்சம் தள்ளி நில்லுக்கு தாயே. ஒன்னா கங்கணகாரியா இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்தி வாக்கப்பா போட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்காத.
சரி சாமி. சரி சாமி.
குழப்பறதும் பத்தாம என்னையும் இங்க நிக்கிற கூட மாட்டேங்கிறீங்க.
சரி சார்.
எல்லாத்துக்கும் காரியம் நடத்துற அப்படி அப்ப நம்மளை மட்டும் இப்படி சொல்லி அப்படி சொல்லி தள்ளி தள்ளி விட்டுட்டு இருக்கிறாரு. ஏன் அப்ப நினைச்சா நடத்த முடியாதா? 3.75 நாளில் நடத்தி போடலாம் அப்படின்னு என்னை பேசிட்டு கிடக்குறாங்க.
ஆமாம் சாமி.
தாயே இவ்வளவுதானே தெரிஞ்சது என்னைய. இது நீ இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனப்பா. நீங்கெல்லாம் ஒரு காரியம் நடத்தணும்னு விருப்பப்படுவீங்க.
சரி சார்.
உங்க மனசுக்கு பட்டது அது. அது நடத்துனா அது நீடிச்சு வருமா இல்ல நில குலைஞ்சு போயிருமாங்கிறது எனக்கு தான் தெரியும்.
சரி சார். சரி சாமி.
ஆமாங்க.
ஆமாம் சார்.
அப்படிங்கிற போது என்ற தங்கத்துக்கு நான் அமைச்சு கொடுக்க தெரியாதா?
சரி சார். சரி சாமி.
அரமணக்காரன் அமைகிறான்னு உனக்கு சொல்லியிருக்கிறேன்.
சரி சாமி.
புரிஞ்சுதா புரியலையா? நீ தகரத்தை போய் போய் கேட்டுட்டு இருந்தா வர்ற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி?
சரி சார்.
தங்கம் வருதப்பா, தகரத்தை போய் போன அப்படி இப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற.
சரி சார். சரி சார்.
புரிஞ்சுதா தாயி? அரமனையில பொன்னால உட்கார வச்சே தீருவேன், அலங்கரிச்சே தீருவனாயா.
சரி சார்.
இது சத்திய வாக்கு. கூடி சீக்கிரம் கொண்டு வந்து நிறுத்திடுறேன். நல்ல காரியம் ஜே ஜேன்னு முடிச்சு கொடுத்துறனாயா.
சரி சார்.
போதுமா தாயி? இந்தா புடிச்சுக்கோ. கார்த்தி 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 தெரியுதா?
சரி சார்.
புரியுதுங்க.
ஒரு பேர் சொல்லிக்கிறேன்.
புரியுது சார்.
இந்த பத்திரமா வச்சுக்கோ, தொழில் முறைக்கலாது.
சரி சார்.
இந்த தாயி போதுமா? இந்த பொண்ணை என்னை ரொம்ப பேசுற போ வரம்போ.
சரி சார். சரி சார். சரி சார்.
வண்டி ஓட மாட்டேங்குது, தொழில் நடத்த முடியல, வாகனம் ஒரு அடியான நம்பி வாங்குச்சு.
அப்பா.
இந்தா இல்லையா, நீ தான் போடலாம் பக்க துணையா நின்னு என்ன வாங்கின.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இதுல ஏதாவது தொழில் கொஞ்சம் இப்ப சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
நீ கேட்டாச்சு விட்டுருவனா? நீ நல்ல மனசோட அவனுக்கு செஞ்சு கொடுத்துருக்கிற, அவனு நல்ல பையன்.
செஞ்சு கொடுத்துங்க. நல்ல பையன்.
புரிஞ்சுதா?
சரிங்க.
நான் இருக்கேன்னாயா நல்லா கடனை கட்டி போடலாம், வண்டியும் மிச்சம் பண்ணி போடலாம்.
சரிங்க. சரிங்க.
போதுமா?
சரிங்க.
இதே விட்டவனே மறுபடியும் கூப்பிடுவா, தொழிலே பெருக்கி கொடுத்துறனாயா.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? தொழில் பெருக்கி கொடுத்துட்டுனா என்னோட திருநாள் அன்னைக்கு இந்த வண்டி வந்து அவனுக்கு வந்து இங்க பாடுபடணும்.
அப்பா. சரிங்க.
3 நாளைக்கு வண்டி இங்க நிக்கணும். என்ன சொல்ற?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஆமா, வந்து உன்றதே விட்டலான்னு பாக்குறேன்.
ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி வாங்க.
வந்து நிருந்து எனக்கு பாடுபட்டு வர சொல்லு. அதுக்குள்ளாரியே அவனுக்கு 10 பணத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறனாயா. அதே மாதிரி கடன் கட்டுறது நானு, நீங்க இல்ல. புரிஞ்சுதா? வண்டியை மிச்சம் பண்ணி கொடுத்தனாயா. தொழில் 3 வகை வருது, அதை பிடிச்ச சொல்லு. வா, வண்டி வாண்டுக்களை வச்சுக்க சொல்லு, வீட்டுல வச்சுக்க சொல்லு, நான் இருக்கிற தகரிமா போ.
மடி இப்படி தான்.
ஒன்னா
எதுக்கு நிற்கிறேன்? கொஞ்சம் தள்ளு. ஆ, ஓகே.
ஒன்னா காரியம் நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற, தோல்வி ஆயிட்டே வருதே. உண்டா இல்லையா? டெய்லி முதல் அரண்மனை அமையணும் இல்ல, அதுக்கப்புறம் இந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கணும். 2 காரியத்தை முடிச்சு மனசுல போட்டு உழப்பு உழப்புன்னு உழப்பிட்டு கிடக்குறீங்க. எத்தனை ஏகடியும் பேசுறாங்க பாத்தியா? அப்ப என்ன சொல்ற? அரண்மனைனா என்ற பாசியில தொழில், புரிஞ்சுதா? இன்னொன்னு அப்படின்னா கல்யாண காரியம், மத்த காரியம், புரிஞ்சுதா தாயி? என்ற எவ்வளவோ முயற்சி பண்ணி பண்ணி பாக்குறியாயா, கட்ட கூட முடியும்னா தோத்து போயிடும். உண்டா இல்லையா தாயி? பாஸ் பண்ணிடலாமா? பாஸ் பண்ண வச்சு உன்னை அரண்மனையில் உட்கார வச்சு நான் அலங்கரிச்சு சில பேர்த்துக்கு பாடம் கப்பிக்கணும், கப்பிச்சு விட்டுருவோம். போதுமா தாயி? மனசுல நினைச்சிட்டு இருந்தது சொல்லியாச்சு. நான் இருக்கிறேன் தாயி, தாயும் தகப்பனுமா அந்த பாலத்துக்கு இருப்ப கூட வந்து நிக்கிறேன் தாயி. மனசுற்றாத. நான் அரண்மனையில உட்கார நீ நினைக்கிறது வேற, இன்னும் அதை விட மேல கொண்டு வந்து உட்கார வச்சு உன்னை வாழ வச்சு அத்தனை பேருமே கையெடுத்து கும்புற மாதிரி முடிச்சு தரனாயா. போதுமா? நான் இருக்க இது முதல் தொழிலாயா, அதுக்கப்புறம் வாரிசாயா, அதுக்கப்புறம் இல்லத்துல சில குழப்பம் இருக்குதாயா, ஏகடியும் பேசுறதுக்கு உத்தரவு போடுறோம். போதுமா?
பதில் பேசணும். தலைவர்
தாயி பூமி விற்கோணு, இடம் விற்கோணு, தொழில் நல்லபடியா நடத்தோணு, இதுக்கு ஒரு நல்ல உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் எத்தனையோ தேவாதி கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இந்த பூமியை விற்கவும் முடியல, அந்த தொழிலை ஆரம்பிக்கவும் முடியல, இதுல சில சிக்கலோட நிக்குதாயா. வெளியே சொல்ல முடியாம அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறீங்க. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். அந்த பூமியை விற்கிறதுக்கு பக்கத்திலேயே எதிரி இருக்கிறாங்கப்பா.
சரிங்க சாமி.
வந்து கேட்க வர்ற போதெல்லாம் அவன் குத்தி விட்டுறான்.
சரிங்க.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க, ஆமாங்க.
விலை எப்பவோ முடிய வேண்டியதாயா.
ஆமாங்க.
அதை வந்து இவன் கெடுத்து கெடுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
அவ கண்ணை மறைச்சு காரியத்தை முடிச்சு தந்தாயா.
சரிங்க சாமி.
ஐயா 15 நாளுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் என்ன தேடி வருது, ஒரே காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்க, சரிங்க.
போதுமா தாயி? இந்த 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 போ வரணும்.
தலைவர் பதில் பேசுறாங்க.
அடியா தவுந்தேடு அடியா தாயி, காரிய தாம்சமா போகுது, நல்ல காரியா தாம்சமாவே போகுது. முயற்சி பண்ணி பாக்குற, முடிகிற ஓரத்தில் நின்று போயிடும். உண்டா இல்லையா? இது நல்லபடியா தீர்த்து ஒரு தீர்ப்பு கொடுத்து உத்து போட்டு எனக்கு காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ளார வருமானம் பத்த மாட்டேங்குது, குழப்பத்திலையும் நிக்குது. மரபொருளா பேசுறேன். சில குழப்பத்துல அதையும் அடக்கி கைப்பற்றி போடலாம் தகுதிமான இல்லைன்னு ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? என் பட்டிக்கு வந்துட்டு இல்ல தாயி, 3 கோரிக்கை முத்தா நடத்தி கொடுத்துட்றேன். கட்டை உடச்சு உன்ற பட்டிக்கு படிக்கு படி நடைக்கு நட மீட்டு கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? இது போய் இத்தனை அங்கலா போட்டு கிடக்குற நான் இருக்கிறேன் போ, மீட்டு தந்துடுறேன், அமைச்சு கொடுத்துட்றேன்ட்டு.
சரிங்க சாமி.
பெங்களூரு பெங்களூர் தொழில் சின்ன பட்டு நிக்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, கடன் சுமை ஏறி நிக்குது. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்குது. கொஞ்சம் கட்டு கருத்துமா இறங்கணும், புரிஞ்சுதா? திசை காமிக்கிற அந்த திசை கரெக்டா போக மாட்டேங்கிறான்னு அடியா. அங்க சுத்தி நீங்க சுத்தி போகும்போது தவணையாகி போகுது, புரிஞ்சுதா? கண்ணும் கருத்துமா இருக்கு. நான் கை காமிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அதை போற போறதுல நீ அந்த தவிர்த்து போகும்போது முடிஞ்சு நின்று போயிடுது. இதுதான் விட, புரிஞ்சுதா தாயி? நான் கை கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், கவலைப்படாத. திருநாளுக்குள்ளார இன்னுமே அள்ளி படையாளம் தரலாம். கடனுக்கும் சிக்கலுக்கும் விட கொடுத்தனாயா. இது சத்தியமா. இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. என்ன இந்த வாகனத்துக்கு ஒன்று வச்சுக்கோ, தொழிலுக்கு ஒன்று வச்சுக்கோ, இந்த இல்லத்துல ஒன்று வச்சுக்கோ, ஒரு நல்லா அடுத்த மாசம் போட்டு வச்சுக்கோ. போதுமா? கவலைப்படாத. கலங்கி நிக்குது ரெண்டுமே. அடுத்த தடவை வரும்போது சந்தோஷமா நிறுத்தணும்.
அப்படியே போய்க்கிட்டாங்க.
போ வரப்போ
இப்படி வராங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
அதே பெங்களூர் வீடு விற்கணும் மன விற்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. ஒரு நோயி காரியம் கை கூட மாட்டேங்குதே, உண்டா இல்லையா? நல்ல காரியம் நீயும் 1000 முயற்சி பண்ணி பண்ணி பாக்குறியப்பா. இதுல அதுல போற இதுல போறேன்னு சொல்லி உன்னை போட்டு சின்ன பண்ண படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? உத்தரவு இருக்கிற பக்கம் தொட்டு பறக்கிற பக்கம் முடிச்ச எப்படி நான் உத்து காமிக்கிறேன் ஐயா. உத்து காமிச்சு உன்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல கலசம் ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு காமிக்கிறேனப்பா. இது சத்திய வாக்குதாயி. அது போக வருமானத்துல கொஞ்சம் கோணத்தில் பாக்குது, உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளாரையுமே தெளிவில்லையா ஐயா? கெட்ட கெட்ட கணா நிம்மதி இல்லை. எல்லாம் ஒரு நிமிஷம் இருந்தா மறு நிமிஷம் கொஞ்சம் சங்கடமா நிக்குது. இது மூணையும் நீக்கி உன்ற வட்டி பால் பாத்து தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? போடாத இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற நல்ல உத்தரவு போடுறேன்னாயா முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? போ வர்றப்போ
அப்படியே போய்க்கிட்டாங்க. அப்படியே போய்
சொல்றது நெசமா பையா? போ வரப்போ. பெங்களூர் கட்டட வீடு புரோக்கருக்கு எடுக்கிறாங்கப்பா, புரியுதா? அதெல்லாம் வீடு எப்பவோ விற்க வேண்டியது. விற்கிற ஊட்ட அவனுக்கு புரோக்கருக்கு வந்து வந்து கெடுத்து போடுறானுங்க. அவனுங்களை அல்லையில மொத்தம் அளவு சூடு போட்டு நேரடியா கொண்டு வந்து நிறுத்துறனாயா முடிச்சு கொடுத்துட்றேன், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அது போக ஒரு 120 கோடி ரூபாய் பிரச்சனை கோர்ட்டு கச்சேரி வில்லத்தில் நிக்குது. உடச்ச பேசிடலாமா? பெத்த கண்ணு இன்னைக்கு ஏமாந்த உழவு பொழைச்சிருச்சு. எச்சாசப்பட்டு தொச்சமும் போயிடுது, உண்டா இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாறுறாங்கப்பா. ஒண்ணு மந்திரமாயத்துல போய் இறங்குறாங்க, இல்ல அப்படின்னா ஒரு பணத்துக்கு 10 பணம் தரதுல போய் இறங்குறாங்க. அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லி ஏமாறுறாங்க. கடைக்கோல என்கிட்ட வந்துட்டு அதையாவது கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்கறாங்க. விட்டதை போயிட்டு போடலாம், போதுமா? நீ பாடுபட்ட காசு அத்தனை எத்தனை செலவு பண்ணி போட்டான் பாரு, உண்டா இல்லையா? அதெல்லாம் கலங்க வேண்டாம், மனசு விட்டுறாத. நான் இருக்கிற நாயா விட்டதை மீட்டு தந்துடுறேன், அதுல முக்காவாசி வாங்கி கொடுத்துட்றேன், போதுமா? அது போப்ப மனை வித்து போடலாம் முதல் வேலை. மனை வித்து அதே மாதிரி அவனை சிக்கலை கொண்டே விடலான்னு பார்த்தாங்க ஐயா. 3.75 நேரத்துல தூக்கிட்டு வந்த மரவனை நீ எல்லாம் இந்த சிக்கல் வராது, ஆதாயத்துக்கு வழி பண்ணிட மனையெல்லாம் கொண்டு போய் கட்டு. போ வர்றோம் போ.
மரியாதை கொடுக்க வேண்டாம் சொல்லிடுங்க.
இங்க பாதாய்,
நீங்க கம்முன்னு
என்னை பார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எடுத்துட்டு நாயா புரிஞ்சுதா? பயந்துகிட்டு கிடக்கிற தாயி தட வழியில உன்னை சிக்கல் பண்ணது உண்மைதான், புரிஞ்சுதா? அந்த சிக்கல் பண்ணதை நானே தானே வலையில கொண்டு போட்ட போற பக்கமெல்லாம் தவிர்த்து தவிர்த்து போய்கிட்டு இருந்தது, புரிஞ்சுதா புரியலையா? அதனால கருப்பை கோட்டைக்கு வர்றதுக்கு பயந்துகிட்டு கிடந்தது, புரிஞ்சுதா? அதனால தான் அப்படி சொலமாட்டம் போட்டு இங்க ஒரு சிக்க வச்சாச்சு. வாரு போட்டு அமுத்தியாச்சு. இனி கவலைப்பட வேண்டாம், எந்த தொந்தரவும் வந்து சேராது. நம்பி நிக்கணும், நம்பி நிற்கிறீங்கன்னா விட்டுருவோம் மறுபடியும். எப்படி இந்த கருப்பை என்னை நம்பி நின்னுட்ட அப்படின்னா தாயி அந்த மரம் ஒட்டுமாயா, புரிஞ்சுதா? போ, ஒன்னு தலைதேச தண்ணி வாத்துக்கோ, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு நாலு அச்சாத்தோட சுத்தி வீசிடு, போ வரப்போ. அடியா இங்க வா, வாய் உனக்கு எச்சா போச்சு இந்த இல்லையா? உனக்கும் அப்படித்தான் நோவு நொடிக்கு உத்தரவு தர என்ற பட்டிட்டு போறது நல்லது பண்ணி தந்தார். போ வரோம். அடியா உட இருக்க நடக்காத புடிச்சிட்டு நடத்தி கொடு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? உன் மேல கொஞ்சம் அவன் இடத்துக்கார கொஞ்சம் கோபத்துல நிக்கிறான், புரிஞ்சுதா புரியலையா? அதனால தான் உன்னை போட்டு வெள்ளா போட்டுட்டு நிக்கிறான். அவனை மாத்தி போடலாம் இரு, மாத்தி கொஞ்சம் பொறுமையா இருக்கும், புரிஞ்சுதா? கொஞ்சம் பொறுமையாரு, அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், மனையை வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்றேன். கொடுக்க மாட்டேங்கிற மனையை கொடுத்து முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? புடி பிடிச்சா போடலாம், போ போ வரப்போ. அதே மாதிரி அந்த பூமியை வித்து போடலாமா? போ வர்றப்போ.
தள்ளி நின்னுக்குங்க, பதில் பேசு.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி தொட்டதெல்லாம் நட்டம், எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சிலதை வெளியே சொல்ல முடியாம முழிச்சிட்டு நிக்கிறேன். இதையெல்லாம் மீட்டு என் பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது, உண்டா இல்லையா? இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதி பண்ணலையே, உன்ற கோட்டைக்கு நான் வரேனப்பா, வந்து அத்தனை சேதாரத்தை எடுத்து வீசி உன்ற பட்டி நிறகலசம் வைக்கிற மாதிரி வச்சுட்டு வந்துடுறேன், போதுமா? அதே மாதிரி விட்டதையும் மீட்டு போடலாம். ஏன்னா அது போக ஒரு பிரச்சனை வெளியே சொல்ல வேண்டாம், மனசுல போட்டு கொதிச்சுக்கிட்டு கிடக்கிற தாயும் தகப்பனுமா நான் இருக்கேன். முதல்ல அந்த காரியத்தை முடிச்சிடலாம், முடிச்சு கொடுத்தேன், போதுமா? போகிறோம். மண்ணில் தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிப்பா, அவருக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை. ஒரு 1.25 கோடி செலவு பண்ணியாச்சு, எல்லாம் வீணா போச்சு. புரிஞ்சுதா புரியலையா? மருத்துவத்துல அது நான் இருக்கிற தகுதிமான இல்லை, பயப்பட வேண்டாம், இது காரணம் வேற, புரிஞ்சுதா புரியலையா? இந்த காரணத்தை அக்கட்டால முடிக்காச்சு, இப்ப மாற்றத்தை கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா? இனி நடையோட்டி இதே பட்டியல கொண்டு வந்து நிறுத்தி காமிக்கிறேன். இந்த பட்டியல கொண்டு வந்து தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு நிறுத்திடுறேன். இப்ப காப்பாத்தியாச்சப்பா, புரிஞ்சுதா? காப்பாத்தியாச்சு, 8 நாளுக்குள்ள மாற்றத்தையும் கொடுத்தாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து இந்த தொழிலுக்கெல்லாம் தனியா வச்சுக்கோ, தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. இங்க வா, சக்தி வாக்கு போ வரம்போ.
தாயே
சொல்லுங்க சாமி. சாமி.
சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியே.
ஆமாங்க.
இந்த தங்க பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தல் பட்டினா உன்ற இல்லத்தை சொல்றேன் ஐயா, தத்தளிச்சிட்டு நிக்குதாயா.
ஆமாங்க.
தொழில் முறையும் இல்லை, வருமானமும் இல்லை, அடங்கவும் மாட்டேங்குது, அலங்கோலமா நிக்குதாயா. மறுபொருளை சொல்றது புரிஞ்சுதா? முதல்ல அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு அவன் நல்லது பண்ணி பட்டி வாழ வச்சு இந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயாலும் ஒன்றும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாத. அந்த ஆயா கூப்பிடு, விட்டுறாதே ஆயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கு தலைய தலைய வெட்டுறாங்கப்பா, புரிஞ்சுதா தாயி? தலைய தலைய வெட்டி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு நல்ல வீலாட்டு அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க ஆயா. அதுக்கெல்லாம் விட கொடுத்து அவில அல்லையில பொத்த அழகு சூடு போட்டு உன்ற காரியத்தை மீட்டும் கையில் ஒப்படைக்கிறேன் ஐயா. இது சத்திய வாக்கு. இட வச்சிடலாம் போதுமா?
அண்ணா
கல்யாண காரியம் நல்லபடியா நடக்கணும் நடக்கணும். உத்தரவு போட்டாச்சு. உத்தரவு போட்டது கொஞ்சம் தழுங்கி நிக்குது. இதையவே முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா, இல்ல வேற நல்ல இடம் வந்தா முடிக்கிறதா?
முடிச்சுக்கோங்க.
அதே முடிச்சிடலாமா? கலங்க வேண்டாமப்பா. ரெண்டு பேர் கோணக்கிளி போட்டாங்க, புரிஞ்சுதா? ரெண்டு பேர் கோணக்கிளி போட்டதுனால வந்த காரியம் நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம், மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்தனாயா முடிச்சு கொடுத்தந்தாய். போகிறோம் ஐயா. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா.
பதில் பேசு.
உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார சேதாரமாய் நிக்குது தாயி. உண்டுன்னா உண்டு சொல்லு, இல்ல அப்படின்னா இன்னைக்கு சேதாரத்துக்கு விட கொடுத்து பங்கம் இல்லாம இதை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு வருமானமும் நாலாவது இன்னைக்கு சேதாரமாய் நிக்குதாயா. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை வீணா போய் இன்னைக்கு இடக்கூடுல வந்து நிக்குது. அந்த இடக்கூட்டை மாத்தி கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? தர்றேன் இந்த அடியா, இது தலதேச தனிபாரு விடத்து கொடுக்கறப்போ
அண்ணா வாங்க, தலை நின்று.
அடியா வருமானம் அத்தனை சேதாரமாய் போச்சு. இன்னைக்கு நாலாவதுல இன்னைக்கு பணம் அத்தனையும் போய் இன்னைக்கு கடன் தொகை ஏறி போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. தங்கம் ஏமாந்த போல பொழைச்சதுனால, வெத்த கண்ண சொல்றேன், ஏமாந்த போல பொழைச்சதுனால இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு நீ சிக்கி வேடிக்கை பார்க்குது. பயப்பட வேண்டாம். இதுக்கு எந்த விதத்திலையும் வழியும் தெரியல, வழி நான் காமிக்கிறது புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்குள்ளாரே ஒரு மாற்றத்தை கொடுக்கறனாயா. சொன்ன கடுவுக்குள்ள திசை காமிப்ப, அந்த திசையில போ, பெருக்கி தர்றேன், முடிச்சு போடு. போதுமா? பெருக்கி தர்றேன், கையில வாங்கிக்கோ, பெருக்கி தர்றேன் வா, ஒரு பாதை காமிக்கிற தொழிலையும் சரி, ஒரு பாதை காமிக்கிற, அதுல போ, வருமானம் தரேன்.
அடுத்த பக்கத்து தலை நின்று. அப்படி பேசு.
தாயே நடையா நடந்து என்கிட்ட நடவரம் கேட்டுட்டு நிக்கிறேன். நானும் கொஞ்சம் தாமசம் பண்ணிட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா தாயே? தாய் காரணத்தோட தான் தாய் கொஞ்சம் தாமசம் பண்றேன். புரிஞ்சுதா தாயே? தாயி உன்ற வட்டியில அந்த காரியத்தை எப்படி நடத்தி கலசி சோடிக்கிற மாதிரி சோடிக்கிற பாரு. புரிஞ்சுதா தாயே? இந்த அம்மாவாசை வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்குவியா? அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடிப்பூ பொறிச்சு சோடி சலகு பார்த்து உன்னது வர வேண்டியதை வர வச்சு கொடுக்க வேண்டியதை கொடுத்து போடலாமா ஐயா? உன்ற காரியத்தையும் மீட்டு கொடுத்தாரு. போதுமா? இந்தா
அண்ணா வாங்க, தள்ளி நின்று பதில் பேசுறேன்.
தாயே. அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்குதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள பெத்த கண்ணு இன்னைக்கு வெளிநாட்டுல கிடக்குது. அந்த வெளிநாட்டுல இருக்கிற கண்ணுக்கு நல்லபடியா உத்தியோகம் அமையணும், நல்ல காரியமும் நடக்கணும். இல்லத்துக்குள்ள எல்லாம் நோவு நொடி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. இப்படி பல குழப்பத்துல நிக்குதாயா. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துட்றேன். பொன்னாளுக்கு அங்கேயே தொழில் அமைச்சு கொடுத்துறனாயா. தொழிலை அமைச்சு நல்ல காரியத்தோட முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
தள்ளி நில்லுங்கப்பா.
போ வரம்போ.
வாங்கம்மா, தள்ளி நில்லுங்க.
தாயி காரியம் கை கூட மாட்டேங்குதா? காரியம் தவுந்து தவுந்து போகுது. நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு நல்ல காரியத்துக்கு. மொன்ன முடிகிற மாதிரி முடியுது, நின்று போயிடுது. இதை நல்லபடியா முடிச்சு கொட்டு போல போடணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் இதெல்லாம் கைவிட்டு போய் நிக்குதா. வருமானம் சரி, ஆதாயம் சரி, இன்னைக்கு அதையெல்லாம் கைப்பற்றி கொடுத்து இந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அரமனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு போடுறேன் நாயா. போதுமா தாயி? நான் இருக்கிற தகுதிமா நில்லு. திசை காமிக்க வேண்டியது என் பொறுப்பு. 3 திசையும் காமிச்சு போடலாம். சில குழப்பத்தை போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறீங்க, அந்த இதுக்கும் விட கொடுத்தாரு. புரியுதா புரியலையா? இந்த அப்படி மாலை கழட்டுறது தெரியுதா?
பேசுங்க.
மாலை கழட்டுது, மாலை போடுது.
சரிங்க சரிங்கப்பா.
புரியுதா? ஒரு கல்யாண காரியத்துக்கு ஒரு உத்தரவு கேட்க வந்து நிக்கிறியாயா? புரிஞ்சுதா? அந்த இடம் நல்ல இடமா கெட்ட இடமா, நல்லதுபடி முடிச்சு தந்துடலாமா முடிச்சு போடலாமான்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதனால எந்த குறையும் இல்லை, ஜே ஜேன்னு நடத்தலாம். மாலை போட்டாச்சு பாரு. அது போக இன்னைக்கு நோவு நொடி உனக்கு அதை நல்லதுபடி நல்லதுபடி கொடுத்தோம்னாயா. தங்க வைக்கிற மாட்டு இந்த பட்டியல் நிறுத்தி போடலாமாயா? அது தொந்தரவு, இது தொந்தரவு, கிட்டு தொந்தரவு, அது அதெல்லாம் நான் இருக்கிற தைரியமா இல்லையே. நல்லா பண்ணி தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு போடலாம். இந்த நல்ல காரியத்திலையும் விறகு முடிச்சு கொடுத்தாரு.
அப்பா வாங்கப்பா, பதில் பேசுங்க, தலை நின்னுக்குங்க.
அடியா கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா உண்டா இல்லையா? காரியம் அத்தனையும் இன்னைக்கு சேதாரமாகி இன்னைக்கு சில விஷயம் வர வேண்டியது இருக்குது, வராம இன்னைக்கு ஏமாத்தி வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா. உண்டா இல்லையா? அதை நல்லபடியா மீட்டு சேதா சிக்குவார்ல சிக்கி நிக்கிற அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ளார கொஞ்சம் கைக்கும் அடங்க மாட்டேங்குது, அதையும் கைப்பற்றி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த பார்த்துக்கிறப்ப நான் இருக்கிறனாயா இவ்வளவு நாளா நீ போட்டு உழப்பு உழப்புன்னு உழப்புனது போது இனி என் பொறுப்புல விட்டுரு. முடிச்சு போ. மொண்டிக்கட்டை உடைக்கிறனாயா, மொண்டிக்கட்டை நீக்கிவிட்டு நல்லபடியா நடையோட்டுன்ற பட்டிக்கு பால் வாத்தி கொடுத்தாரு. போதுமா? அடியா தாயே சுடுகாட்டு காளி, சுடுகாட்டு காளி இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார. ஆனா நான் புத்தா பிள்ளையவ சொன்ன பாத்தியா, எல்லாம் மந்திரமாயத்தை நம்புறாங்க, கண்டனை நம்புறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோடாங்கி கொண்டு வந்து விட்டு இன்னைக்கு அந்த கோடாங்கி சில காரியத்தை நடத்திட்டு போயிட்டேன். இன்னைக்கு அதனால அந்த பொன்னாளுக்கு மொண்டிக்கட்டு நோவு நொடி அதை தொட்டதுக்கு உங்களுக்கும் மாட்டிட்டு இல்லையா? கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா போகுதாயா, இல்ல பூரா தடுமாறுது. புரிஞ்சுதா புரியலையா? இதே மாதிரி யானை ஏறி மிதிக்கிற மாதிரி மிதிக்குதாயா, உடம்பு தொந்தரவு மண்டை வலி உண்டா இல்லையா? தாயி சுடுகாட்டுல இருக்க வேண்டியது இன்னைக்கு இல்லத்துக்குள்ள விளையாடுதாயா, புரிஞ்சுதா? சரி, அதையெல்லாம் எடுத்து வீசி நடத்தி நல்லது படி பண்ணலாம். நீ ஏன் கவலைப்பட்டு கிடக்குற? என்னை நம்பி வந்து நிக்கிறீல்ல, நான் வர்றப்போ நான் வர்றதுக்கு அடையாளம் சுழல் காத்து வருமாயா, புரிஞ்சுதா? சுழல் காத்தோட வந்து பட்டி போதுறேன், பூந்து அதை வளைச்சு முடிக்குட்டலாமாயா, பெத்த தங்கத்தையும் காப்பாத்தி கொடுத்துற. உங்களுக்கு இருக்கிற முடிவு அந்த நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும். இது சத்தியவாக்கு. என் பட்டி விட்டு போற போது மாற்றா, நீ போக போகவே அங்க முட்டிட்டு ஓடணும் பாரு, புரிஞ்சுதா? நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இந்தா இந்தா எல்லாம் ஆளுக்கு ஒண்ணு தலை தேய்ச்சி தண்ணி பாருங்க, போதுமா?
இருமா, தலை நின்று பதில் பேசுங்க.
தீராத குறை தீர்த்து வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, அதுல குறை இதுல குறை அப்படி இப்படி நல்லா சொல்லி போட்டு உழம்பிட்டு நிக்கிறாங்க ஐயா. நீ என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் இருக்கிற தகுதி மலையில வாரிசு கொடுத்து பட்டி விளங்க வச்சிடலாமாயா, போதுமா? வாரிசு ஆண் வாரிசு, இது பத்திரம் வச்சுக்கோ. போதாய் நான் வரேன்.